Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜெப்டோவில் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, ஜெப்டோவில் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஜெப்டோவில் வந்து Part-time ஓட்டினா எவ்வளோ கிடைக்கும், Full-time ஓட்டினா எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் க்ளியராக சொல்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து இதில் ஃபுல் டைமாக ஓட்டுறேன். அதனால் வந்து நான் உங்களுக்கு க்ளியராக வந்து இதில் இன்கம் ப்ரூஃப் எப்படி வருது, எப்படி ப்ராசஸ் வந்து உங்களுக்கு க்ளியராக சொல்கிறேன். ஓகேங்களா? லாஸ்ட்டு வீடியோ எண்டு லாஸ்ட்டில் வந்து என்னோடய டெஸ்கிரிப்ஷன் கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆப்போட லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எதனா டீட்டெயில்ஸ் டவுட் எதனா இருந்துச்சுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு க்ளியராக சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வீடியோ ஆப் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டோட்டலாக வந்து செவன் டேஸ் ஒர்க்கிங், ஏழு நாள் மொத்தம் டோட்டலாக வந்து ஏழு நாள் கழிச்சிட்டு பிறகு தான் நம்மளுக்கு பே அவுட்டே வரும். நான் அதில் ஒரு நாள் வரல. உங்களுக்கு வந்து பத்தொம்போது ஜனவரிலேருந்து நான் உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாந்தேதி ஜனவரி மட்டும் உங்களுக்கு வந்து என்னோடய இன்கம் ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஓப்பன் பண்ணி லைவாக. ஓகேங்களா? இப்போ வந்து பத்தொம்போது ஜனவரி வந்து நான் வந்து மண்டேக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த ஓப்பன் பண்ணுறேன் ஏர்னிங்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டல் வந்து நான் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து ஆர்டர் ஏர்னிங் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்ட பிறகு இதில் வந்து ஸ்டார்டிங்கில் நான் இப்போது பத்து பதினாறுக்கு நான் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு லாகின் பண்ணேன். லாகின் பண்ணிட்ட பிறகு ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு ரூபா எனக்கு ஆர்டர் ஏர்னிங்ஸ் கிடச்சிது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் க்ளியராக வந்து வந்து பாருங்கள். இதேமாரி தான் நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது மட்டும் வந்து ஆர்டர் ஏர்னிங்ஸ் மட்டும் இவ்வளோ அமௌண்ட்டு. ஓகேங்களா? இதில் வந்து சர்ஜி இருக்குது. சர்ஜினா வந்து நம்மளுக்கு இன்சென்டிவ் வரும். இப்போது வந்து நம்ம இவ்வளோ ஓட்டினா இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் சர்ஜி அமௌண்ட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து மென்ஷன் ஆகாது இந்த அப்டேட்டில். ஓகேங்களா? டோட்டலாக வந்து இதில் வந்து நான் எவ்வளோ இருக்குன்ட்டு டோட்டலாக வந்து மென்ஷன் பண்ணி டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா. இதேமாரி வந்து ரெண்டாவது நாள் நான் ஓட்டல, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இதில் ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். இதேமாரி சேம் ப்ராசஸ் தான். ஓகேங்களா? நம்ம கிலோமீட்டருக்கு இப்போ இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி முப்பத்தாறு. ஓகேங்களா? மூன்றரை கிலோமீட்டர் கிட்ட வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எனக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து டோட்டலாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு தேவை வந்து உங்களுக்கு licence, Aadhaar card, PAN card இது இருந்தாலே போதும். உங்கள்கிட்ட வண்டி இருந்தால் போதும். உங்களை வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து மந்த்லி இன்கம் மட்டும் ஃபிஃப்டி கேலேருந்து சிக்ஸ்டி கே மட்டும் ஃபுல் டைமாக நீங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். Part-time டைமாக ஒர்க் பண்ணால் ஓட்டலாம், அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எங் எங்கே இருந்தாலும் ஓகே. சென்னையில் சென்னை மட்டும் பெஸ்ட்டாக இருக்குது. இதில் சென்னை மட்டும்தான் அவைலபிள் இந்த ஜெப்டோ. அதில் சென்னையில் நீங்கள் எந்த ஏரியா இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரேஜை சூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது ரெண்டாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது டுவெண்ட்டி டூ ஜனவரிக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா தான். ஓகேங்களா? அதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துடும். இதில் வந்து அடிஷ்னல் அமௌண்ட் கூட நம்மளுக்கு கொடுப்பாங்க. நடுவில் வந்து மழை பெஞ்சால் கூட அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஒன்று கொடுப்பாங்க, இன்சென்டிவ், ரெயின் இன்சென்டிவ்ன்ட்டு. அது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதுவும் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இது நாலாவது நாள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின் இன்சென்டிவ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், பார்த்தீங்களா? இது வந்து பதினஞ்சு ரூபா தான் வரும். ரெயின் இன்சென்டிவ் மட்டும் இதில் டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு ஒரு பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் டுவெண்ட்டி ருபீஸ் ரெயின் இன்சென்டிவ். இந்தமாரி நம்மளுக்கு கொடுக்க வர மழை வந்து லைட்டாக பெஞ்சாலும் சரி, அதிகமாக பெஞ்சாலும் சரி, அந்த இன்சென்டிவ் வந்து அந்த ஆப்லேருந்து ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அது நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது இது வந்து இருபத்தி நாலாம் ஜனவரி. இது ஃபுல் டைமாக ஓட்டுறது நான், அதனால் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? நிறைய இருக்குது இதில். ஆனால் இது சர்ஜியும் வந்து நம்மளுக்கு பேசி இன்சென்டிவ். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரிக்கு ஓட்டுனது. சரிங்களா? டோட்டலாக அறுபது ஆர்டர் ஓட்டியிருக்கேன் நான் இதில். இதில் சர்ச்சி மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா நெட்டு ஸ்லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெட்டு ஸ்லோவாக இருக்குது உங்களுக்கு, ஸ்லோவாக இருக்குது. டோட்டலாக வந்து இந்த சிக்ஸ் ஆறு நாளைக்கு இன்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூற்றி ரூபா டோட்டலாக இன்கம் எனக்கு. இதில் வந்து ஒன் வீக்கு நான் பெட்ரோல் மட்டும் அதுக்கே மென்ஷன் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரெண்டாயிரத்தி நூறுரூவா இருக்கும். அதில் டோட்டலாக வந்து ஒம்பதாயிரரூபா ப்ராஃபிட் மட்டும் ஆறு நாளைக்கு மட்டும். நீங்கள் ஃபுல் டைமாக ஓட்டிங்கன்னா அது பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? பார்ட் டைமாக கூட ஓட்டலாம், ஃபுல் டைமாக ஓட்டலாம், உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எதனா டீட்டெயில்ஸ் எதனா டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜில் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து எனக்கு பே அவுட் எப்போ வரும்னா அதோட பே அவுட் ப்ரூஃப் பண்ணது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் லைவாக. லோடிங் ஆகுது பாருங்க. பே அவுட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஜனவரிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி. ஓகேங்களா? அதில் பே அவுட் பார்த்தீங்கன்னா eleven thousand six hundred nine ருபீஸ்க்கு வந்து டோட்டலாக வந்து என்னுடைய சிஓடி கேஷ் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு ரூபா வாங்கியிருக்கேன். இதில் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வந்து க்ரெடிட் ஆகிடும். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை நைட்டுக்குள்ளே க்ரெடிட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த கீழே பார்த்தீங்கன்னா ரைன் ஐனிங்ஸ்னு இருப்பாங்க, அதில் தான் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அதில் வந்து எனக்கு வந்து மழை பெஞ்சனாலும் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஆறு நாளில் ஆறு நாளில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா எனக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதே பேஸ் பண்ணி உங்களை வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணலாம். பத்து நிமிஷம் தான் டெலிவரி பண்ணுறது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனுக்கு என் நம்பர் கொடுக்குறேன், அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு எனக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். Thank you.